பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சிந்தனை, சமய உணர்வு, ஒழுக்கம், பண்பாடு, நாகரிகம், கூட்டுறவு, தொழில், கொடுக்கல் வாங்கல், சட்டம், நீதி, அரசியல், அரசமைப்பு, மனிதர்களுக்கு இடையில் உறவு ஆகிய எல்லா துறைகளிலும் இந்த மார்க்கம் மனிதனை வழிகாட்டுதலுக்காகச் சமர்ப்பித்துள்ள யாவற்றையும் நாம் ஒளிவு மறைவின்றி தெள்ளத் தெளிவாக விளக்க வேண்டும். அவை யாவும் உண்மை என்பதை அத்தாட்சிகளாலும் சான்றுகளாலும் நிரூபித்துவிட வேண்டும். அவற்றுக்கு மாற்றமான எல்லாவற்றையும் விரிவாக விமர்சித்து அவற்றில் என்ன தீமை இருக்கிறது என்பதை எடுத்து காட்ட வேண்டும். இறை தூதர்கள் தனிப்பட்ட முறையில் இதற்காக எந்த அளவு அக்கறையுள்ளவர்களாய் இருந்தார்களோ அந்த அளவு நாமும் சமுதாய ரீதியில் கூட்டு முறையில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொள்ளாத வரை சொல்லால் சான்று பகரும் இந்த பொறுப்பு நிறைவேறியதாகாது. இந்த பொறுப்பை நிறைவேற்றுதலையே மையமாக அமைத்து அதனை சுற்றிய நமது கூட்டு முயற்சிகள் அனைத்தும் சுழல வேண்டும். நாம் நம்முடைய பணம், மூளை மற்றும் நம்மிடமுள்ள இதர ஆற்றல்கள் அனைத்தையும் இதில் ஈடுபடுத்த வேண்டும். இதுவே நம்முடைய எல்லா வேலைகளிலும் முக்கியமான நோக்கமாக இருக்க வேண்டும். மேலும் உண்மைக்கு மாறாக சான்று பகரும் எத்தகைய குரலும் நம்மவரிடத்திலிருந்து எழுவதை நாம் ஒருபோதும் சகித்து கொள்ளக்கூடாது. இனி செயல் மூலம் சான்று வழங்குதலை பற்றி கவனிப்போம். அதன் பொருள் இதுதான். நாம் மெய்யென்று மதிக்கும் மாண்புகளை நடைமுறை வாழ்வில் பிரதிபலித்து காட்டுவதாகும். உலகம் நமது வாக்கின் வாயிலாக அவற்றின் வாய்மையை பற்றி கேள்விப்பட்டால் மட்டும் போதாது. உலகம் தன் கண்களாலேயே நமது சொந்த வாழ்வின் மூலம் அவற்றின் மேன்மையையும் செழிப்புகளையும் கண்டுகொள்ள வேண்டும். நம்பிக்கையின் ஈமானின் பலனாய் மனிதனின் ஒழுக்கத்திலும் இதர விவகாரங்களிலும் காணப்படும் இனிமையை நம்முடைய உறவுகளிலும் தொடர்புகளிலும் உலகம் சுவைக்க வேண்டும். இந்த மார்க்கத்தின் வழிகாட்டுதலினால் எத்தகைய சிறந்த மனிதர்கள் உருவாகிறார்கள், எத்தகைய நீதிமிக்க சமுதாயம் அமைகிறது, எத்தகைய புனிதமான களங்கமற்ற நாகரிகம் பிறக்கிறது, எத்தகைய தூய்மையான அடிப்படைகளில் கல்வியும் இலக்கியமும் கலைகளும் வளர்கின்றன, எத்தகைய நீதிமிக்க அன்பு கொள்கிய மோதல்களற்ற பரஸ்பர ஒத்துழைப்பு பொருளாதாரத் துறையில் தோன்றுகிறது, எவ்வாறு தனிப்பட்ட வாழ்விலும் கூட்டு வாழ்விலும் உள்ள ஒவ்வோர் அம்சமும் திருந்துவதுடன் அழகும் பெறுகிறது, நன்மைகளால் நிரம்பிவிடுகிறது என்பதை அவர்கள் தாமாகவே நம் வாழ்வில் கண்டுகொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலும் சமுதாய முறையிலும் நம் மார்க்கத்தின் உண்மைகளை எடுத்து காட்டும் அத்தாட்சிகளாய் மாறிவிட வேண்டும். நம்மில் ஒவ்வொருவரும் குணமும் நடத்தையும் அது மெய் என்பதை நிரூபிக்க வேண்டும். நமது இல்லம் அதன் நறுமணத்தால் கமகமக்க வேண்டும். நமது கடைகளும் தொழில்களும் அதன் ஒளியால் மிளிர வேண்டும். நமது அலுவலகங்களும் கல்வி கூடங்களும் அதன் பிரகாசத்தால் ஜொலிக்க வேண்டும்.
நமது இலக்கியமும் இதழ்களும் வெளியீடுகளும் அதன் நன்மைகளுக்கு சான்றளிக்க வேண்டும். சமுதாய கொள்கைகளும் கூட்டு முயற்சியும் அது உண்மை என்பதற்கு ஒளிமயமிக்க சான்றுகளாய் விளங்க வேண்டும். சுருங்க கூறின், நாம் எங்கு எந்த தகுதியில் எந்த மனிதன் அல்லது சமூகத்துடன் உறவாட நேர்ந்தாலும் அவர்கள் நம் தனிப்பட்டவரிடமும் சமுதாயத்திடமும் காணப்படும் குண மேம்பாட்டினால் நாம் எவற்றையெல்லாம் மெய் என்று கூறுகிறோமோ அவை யாவற்றையும் மெய்யே என்பதையும், அதனால் உண்மையில் மனித வாழ்வு தூய்மையானதாகவும் மேம்பட்டதாகவும் சீர்திருந்தியதாகவும் ஆகிவிடுகிறது என்பதையும் கண் கூடாக கண்டுகொள்ள வேண்டும். இத்துடன் மேலும் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அந்த சான்று வழங்குதல் முழுமையடைய வேண்டுமானால் மேற்கூறப்பட்ட அடிப்படையில் ஓர் அரசு அமைய வேண்டும். அந்த அரசு இஸ்லாமிய சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் அமைய வேண்டும். அது முழுக்க முழுக்க இந்த தீனை, மார்க்கத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். தீனின் அடிப்படையில் நீதிமிக்கதாக, நேர்மை மிக்கதாக அந்த அரசு இருக்க வேண்டும். சீர்திருத்த திட்டங்கள் உடையதாக இருக்க வேண்டும். குடிமக்களின் நலன் காப்பதாக இருக்க வேண்டும். தூய்மையான உள்நாட்டு அரசியலும் நேர்மையான வெளிநாட்டு கொள்கையும் உடையதாக இருக்க வேண்டும். கண்ணியமான போர் சட்டங்களும் நடைமுறைகளும் உடையதாய் இருக்க வேண்டும். நம்பிக்கைக்குரிய உறுதியான சமாதான ஒப்பந்தங்கள் உடையதாய் இருக்க வேண்டும். இவ்வாறாக எந்த தீன் இந்த அரசை தோற்றுவித்துள்ளதோ அது உண்மையில் மனித குல நன்மைக்கு உறுதியளிக்கிறது. அதை பின்பற்றுவதில்தான் மக்கள் குலத்தின் நன்மை இருக்கிறது என்பதை முழு உலகுக்கும் நிரூபித்துவிட வேண்டும். அப்போதுதான் இந்த செயல்முறை சான்று வழங்குதல் முழுமையடையும். இந்த செயல்முறை சான்று பகர்தல் வாக்கால் அளிக்கும் சான்று பகர்தலுடன் இணைந்துவிட்டால் முஸ்லிம் சமுதாயத்தினர் மீது சுமத்தப்பட்ட பொறுப்பு முழுமையாக நிறைவேறிவிடுகிறது. அப்போது தங்களுக்கு நேர்வழி தெளிவுபடுத்தப்படவில்லை என்று வாதம் புரியாத நிலைக்கு மக்கள் குலத்தை கொண்டு வந்து விடுகிறோம். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சமர்ப்பித்து தந்த எல்லாவற்றையும் நாம் மக்களுக்கு சமர்ப்பித்து விட்டோம் என்று இறுதி தீர்ப்பு நாளில் நடைபெறும் விசாரணையின் போது இறை தூதருக்கு பின் நின்று சாட்சி கூற நமது சமுதாயம் தகுதியுடையதாகும். இவற்றுக்கு பின்பும் மக்கள் நேர்வழிக்கு வரவில்லையாயின் அவர்கள் தங்களின் தவறான போக்குகளுக்கு தாங்களே பொறுப்பாளிகள் ஆவார்கள். பெரியோர்களே, முஸ்லீம்கள் எனும் தகுதி நிலையில் சொல்லாலும் செயலாலும் வழங்க வேண்டிய சான்று இதுவேயாகும். ஆனால் நாம் இப்போது உண்மையில் எத்தகைய சான்று வழங்குகிறோம் என்பதை பாருங்கள். முதலால் சொல்லால் வழங்க வேண்டிய சான்றை எடுத்துக்கொள்வோம். நமக்குள் ஒரு மிகச்சிறிய கூட்டத்தினரே எங்காவது தனிப்பட்ட முறையிலோ குழு முறையிலோ வாய்மொழியாலும் எழுத்தாலும் இஸ்லாத்தை பற்றி மெய்ச்சான்று வழங்குகிறார்கள். அவர்களுக்குள்ளும் இதனை எவ்வகையில் நிறைவேற்ற வேண்டுமோ அவ்வகையில் நிறைவேற்றுபவர்கள் விரல் விட்டு எண்ணத்தக்கவர்களே இருக்கிறார்கள். பொறுப்புள்ள இச்சிறு தொகையினரை நீங்கள் நீக்கிவிட்டால் பொதுவாக முஸ்லிம்களில் சான்று வழங்கும் செயல் இஸ்லாத்திற்காக சாதகமாய் இல்லாமல் நேர் எதிராய் போவதை பார்க்கலாம். இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டங்கள் தவறானவை என்றும் அறியாமை கால பழக்கமே சரியானதென்றும் நம் நிலக்கீழாளர்கள் சான்று வழங்குகிறார்கள். இஸ்லாத்தின் சட்டங்கள் தவறானவை மட்டுமல்ல, இஸ்லாமிய சட்டங்களின் அடிப்படை கண்ணோட்டமே ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்றும் மனிதர்கள் இயற்றிய சட்டங்களே சரியானவை என்றும் நம் வழக்குரைஞர்களும் நீதிபதிகளும் மாஜிஸ்திரேட்டுகளும் சான்று பகர்கிறார்கள். தத்துவம், அறிவு, வரலாறு, கூட்டு வாழ்வு, பொருளாதாரம், அரசியல், சட்டம், ஒழுக்கம் ஆகியன பற்றி மேனாட்டு நாத்திக கல்வியால் பெறப்பட்ட சித்தாந்தங்களே நியாயமானவை என்றும் இஸ்லாத்தின் கண்ணோட்டம் இவ்விஷயங்களில் விரும்பத்தக்கதல்ல என்றும் நம் கல்விக்கூடங்களும் கல்வி அறிஞர்களும் பேராசிரியர்களும் சான்று பகர்கிறார்கள். இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா ஆகிய நாடுகளில் உள்ள நாத்திக மனோபாவம் கொண்ட ஆசிரியர்களிடம் உள்ள இலக்கிய படைப்பே தங்களிடம் இருப்பதாகவும் முஸ்லிம்கள் எனும் முறையில் தங்களுடைய இலக்கியத்தில் இஸ்லாத்துக்கே உரித்தான நிலைத்த உயிர்த்துடிப்பு இல்லை என்றும் நம் நூலாசிரியர்கள் சான்று வழங்குகிறார்கள். தர்க்கவாதங்களுக்காகவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காகவும் பரப்புரைக்காகவும் முஸ்லிம் அல்லாதவர்களிடம் உள்ள முறைகளே தங்களிடம் இருப்பதாக நமது பத்திரிகை உலகம் சான்று வழங்குகிறது. கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக இஸ்லாம் ஏற்படுத்தியுள்ள வரையறைகள் நடைமுறைக்கு ஏற்றவை அல்ல என்றும் இஸ்லாத்தை மறுப்பவர்கள் கடைபிடித்து வரும் நியதிகளின்படிதான் வாணிபம் நடத்த முடியும் என்றும் நமது வியாபாரிகளும் தொழில் அதிபர்களும் சான்று வழங்குகிறார்கள். சமூக தேசிய ஸ்லோகங்கள், சமூக கோரிக்கைகள், சமூக பிரச்சினைகளை தீர்க்கும் முறைகள், அரசியல் அமைப்புகள், கொள்கைகள் ஆகியவையெல்லாம் முஸ்லிம் அல்லாதவர்களிடம் உள்ளவை போன்றே தங்களிடமும் இருப்பதாகவும் இஸ்லாம் இது தொடர்பாக ஒரு வழியையும் காட்டவில்லை என்றும் நம் தலைவர்கள் சான்று வழங்குகிறார்கள். பிறருக்கு எடுத்துரைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மார்க்கத்தை தாங்கள் பெற்றிருக்கவே இல்லை என்றும் தங்களுடைய காலத்தை அதற்காக செலவிடத் தேவையில்லை என்றும் உலகத்தையும் அதன் விவகாரத்தையுமே தவிர மற்றவை நமது சொல்லாற்றலை பயன்படுத்துவதற்கு உரியனவல்லவென்றும் நம் பொதுமக்கள் சான்று வழங்குகிறார்கள். நமது சமுதாயம் கூட்டாக இந்தியாவில் மட்டுமன்றி உலகமெங்கும் வழங்கும் சொற்சான்று இதுவேயாகும். இனி செயல்முறை வழங்கும் சான்றின் பக்கம் வாருங்கள். அதன் நிலை சொற்சான்றை காட்டிலும் மிகவும் மோசமாயிருக்கிறது. தங்கள் வாழ்க்கையில் இஸ்லாத்தின் மேன்மையை பிரதிபலித்து கொண்டிருக்கும் தூயவர்கள் எங்கோ ஒரு சிலர் ஐயமின்றி காணப்படுகிறார்கள். ஆனால் பெரும்பான்மையோரின் நிலை என்ன? தனிப்பட்ட முறையில் முஸ்லிம்கள் இஸ்லாத்தை எவ்வாறு பிரதிபலிக்கிறார்கள் எனில், நிராகரிப்பினால் தயார் செய்யப்பட்ட மக்களை காட்டிலும் இஸ்லாத்தின் கீழ் வளர்ச்சி பெறும் மக்கள் எவ்வகையிலும் மேலானவர்களாகவோ மாறுபட்டவர்களாகவோ இல்லை. ஆனால் பல வகையில் மற்றவர்களுடன் ஒப்பிடும் போது மிகவும் மோசமானவர்களாகவே இருக்கிறார்கள் என்று கருதும் வண்ணம் அவர்கள் நடத்தை அமைந்துள்ளது. முஸ்லிம்கள் பொய் சொல்லக்கூடும், நம்பிக்கை மோசடி செய்யக்கூடும், கொடுமை இழைக்கக்கூடும், ஏமாற்றக்கூடும், களவு வழிப்பறி செய்யக்கூடும், கலவரம் குழப்பம் விளைவிக்கக்கூடும், வெக்கங்கெட்ட மானங்கெட்ட செயல்கள் அனைத்தையும் செய்யக்கூடும். இவ்வகையான ஒழுக்கங்கெட்ட எல்லா செயல்களிலும் அவர்களின் நிலை காஃபிர் இறை நிராகரிப்பு சமுதாயத்தை காட்டிலும் குறைந்ததாயில்லை. நமது சமுதாயவியல், பழக்க வழக்கம், சடங்குகள், வைபவங்கள், சந்தைகள், விழாக்கள், உருசுகள், கொண்டாட்டங்கள், கூட்டங்கள், ஊர்வலங்கள் ஆகியவற்றை கொண்டு கூட்டு வாழ்வின் எந்த ஒரு துறையிலும் இஸ்லாத்தின் உண்மையை சரிவர பிரதிபலிக்கும் ஒரு சிறு செயல் கூட காணப்படவில்லை. இஸ்லாமியர்கள் இஸ்லாத்துக்கு பதிலாக ஜாஹிலியத் அறியாமையையே உயர்வாக மதிக்கிறார்கள் என்பதற்கு இதுவே போதிய ஆதாரம். நாம் கல்விக்கூடங்களை நிறுவினால் கல்வி, கல்வி முறை, பாடத்திட்டம், கல்வியின் உயிரோட்டம் ஆகிய அனைத்தையும் இறை மறுப்பாளர்களிடமிருந்து பெறுகிறோம். நாம் கழகங்களை அமைத்தால் முஸ்லிம் அல்லாதவரின் கழகத்தைப் போலவே அமைத்துக் கொள்கிறோம். அதன் நோக்கம், நிர்வாகம், செயல்முறை யாவும் அவர்கள் பாணியிலேயே அமைத்துக் கொள்கிறோம். நமது முழு சமுதாயமும் கூட்டாக ஏதாவது முயற்சியில் ஈடுபட்டால் அதன் கோரிக்கை, முயற்சியின் பாங்கு, கூட்டு முறையின் விதிகள், அவற்றின் அமைப்பு, சொற்பொழிவுகள், விளக்கங்கள் ஆகிய அனைத்துமே முற்றிலும் இறை நிராகரிப்புச் சமூகங்களின் சாரமாகவே விளங்குகின்றன. வியப்பு என்னவெனில், எங்கெங்கே நமது சுதந்திரமான அல்லது அரை சுதந்திரம் பெற்ற அரசுகள் இருக்கின்றனவோ அங்குங்கூட அரசாங்க அடிப்படைகள், அரசாங்க அமைப்புகள், சட்டங்களின் தொகுப்பு ஆகிய யாவற்றையும் நாம் இறை நிராகரிப்பாளர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டுள்ளோம். சில அரசுகளிலோ ஷரீஅத்திலுள்ள தனியார் சட்டத்தை மட்டும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் சிலரோ அவற்றையும் சிதைக்காமல் விட்டு வைக்கவில்லை. சமீபத்தில் லாரன்ஸ் பிரவுன் எனும் ஒரு ஆங்கிலேயர் தி ப்ராஸ்பெக்ட்ஸ் ஆஃப் இஸ்லாம் எனும் தமது நூலில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். நாங்கள் ஆங்கிலேயர் இந்தியாவில் இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை பத்தாம் பசலியானவை என்றும் காலத்துக்கு ஒவ்வாதவை, நடைமுறைக்கு ஏற்றவை அல்ல என்றும் கருதி அவற்றை நீக்கிவிட்டு ஷரியத்திலுள்ள தனியார் சட்டத்தை மட்டும் விட்டு வைத்தபோது முஸ்லிம்களுக்கு அது மிகவும் வெறுப்பை தந்தது. ஏனெனில் இஸ்லாமிய ஆட்சியில் ஒரு காலத்தில் இதர மதத்தவரின் திம்மி நிலை எவ்வாறு இருந்ததோ அதே நிலை தங்களுக்கும் ஏற்பட்டுவிடும் என்று அவர்கள் கருதியதே காரணமாகும். ஆனால் இப்போதோ இந்தியாவில் முஸ்லிம்கள் அதை விரும்பி ஏற்றுக்கொண்டது மட்டுமின்றி முஸ்லிம் அரசுகளும் இந்த விஷயத்தில் நம்மை பின்பற்றுகின்றன. துருக்கி, அல்பேனியா ஆகிய நாடுகளோ ஒருபடி மேலே சென்று நம்முடன் கருத்தொற்றுமை கொண்டு திருமணம், மணவிலக்கு, வாரிசுரிமைகள் தொடர்பாக கூட நமது படித்தரங்களுக்கு ஏற்ப சீர்திருத்தங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. சட்டங்களுக்கு இறைவனின் சித்தாந்தமே மூலாதாரம் எனும் முஸ்லிம்களின் கருத்தோட்டம் ஒரு பக்திமயமான கற்பனை என்பதை தவிர வேறு ஒன்றுமில்லை என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. இது உலக முஸ்லிம்கள் அனைவரும் அநேகமாக ஒன்றுபட்டு இஸ்லாத்துக்கு எதிராக வழங்கும் நடைமுறை சான்றாகும். நாம் வாயால் என்ன சொன்ன போதிலும் சரி, இந்த மார்க்கத்தின் எந்த அம்சமும் நமக்கு பிடிக்கவில்லை. அதன் எந்த ஒரு விதியிலும் நமது நன்மையையோ ஈடேற்றத்தையோ நாம் காண முடியவில்லை என்றே நமது சமூக ரீதியான நடைமுறை செயல்கள் சான்று வழங்குகின்றன.